குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
இலங்கையில் நடந்து முடிந்த அதிபர் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி தலைவர் அனுரா குமார திசநாயக்க வெற்றி பெற்றார். கொழும்புவில் உள்ள அதிபர் செயலகத்தில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் அனுரா திசநாயக்காவுக்கு உச்சநீதிமன்ற நீதிபதி ஜெயந்த் ஜெயசூர்யா பதவிப்பிரமாணம் செய்து வைத்தார். அதிபராக பதவியேற்ற பின் பேசிய அனுரா, எனக்கு ஓட்டு போடாத மக்களின் நம்பிக்கையை ஊக்குவிக்கும் வகையிலும் பணியாற்றுவேன். எங்கள் முன்னால் உள்ள சிக்கலான பணியை புரிந்து கொண்டு மக்களின் விருப்பங்களை பூர்த்தி செய்வேன். சிங்களர்கள், தமிழர்கள், முஸ்லிம்களின் ஒற்றுமையே புதிய தொடக்கத்துக்கான அடித்தளம் என்று கூறினார். அதிபர் அனுரா திசநாயக்காவுக்கு பிரதமர் மோடி உட்பட பல தலைவர்கள் வாழ்த்து கூறியுள்ளனர். இடதுசாரி கட்சியைச் சேர்ந்த ஒருவர் இலங்கையின் அதிபராவது இதுவே முதல் முறை. இலங்கை அதிபரான அனுரா தமது இடதுசாரி கொள்கைகளுடன் ஒத்துப்போகும் சீனாவுடன் நெருக்கம் காட்டலாம் என்று கூறப்படுகிறது. ஆனால் இலங்கை பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்த India உட்பட அனைத்து வல்லரசுகளுடனும் நல்லுறவை தொடரவே அனுரா விரும்புவதாக அவரது JVP கட்சி கூறுகிறது. கடந்த பிப்ரவரியில் India வந்திருந்த அனுரா திசநாயக்க இந்தியாவை அச்சுறுத்துவதற்காக இலங்கையின் கடல், நிலம் மற்றும் வான்வெளியை எந்த நாடும் பயன்படுத்த அனுமதிக்க மாட்டேன் என கூறியிருந்தது இந்தியாவுக்கு முக்கியமானது. அதேபோல் இலங்கை தனித்திருந்தால் பொருளாதார ஸ்திரத்தன்மை பெற முடியாது. India போன்ற வலிமையான நாட்டிடமிருந்தால் தொழில்நுட்பம் போன்ற பல நன்மைகளை பெற முடியும் என அவர் வெளிப்படையாக கூறியிருந்தார். இலங்கையில் அதானி குழுமத்தின் காற்றாலை மின் திட்டம் நாட்டின் ஆற்றல் இறையாண்மையை மீறுவதாகவும் சுற்றுச்சூழல் பிரச்சினையை எழுப்புவதாக வெளிப்படையாக அனுரா குற்றம் சாட்டியுள்ளார். இதேபோல் ஹம்பந்தோட்டை துறைமுகம், கொழும்பு துறைமுக நகர திட்டம் போன்ற சீனாவின் முதன்மை திட்டங்களை நிறைவேற்றுவதில் ஊழல் மற்றும் வெளிப்படைத்தன்மை இல்லாதது குறித்தும் இந்திய அதிகாரிகளிடம் அனுரா கவலை தெரிவித்திருந்தார். இதன் மூலம் இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை தாண்டி இலங்கை நலனுக்காக இந்தியாவுடன் நெருக்கம் காட்ட அனுரா விரும்புவதாகவே நம்பப்படுகிறது.